எனக்கு ஒரு நாள் கூட லேட்டாக செட்டுக்கு வராத மூணு ஆர்டிஸ்ட் வந்து இந்த மூணு பேரும். They are always on time and இவங்க யாருக்கும் எந்த காயமும் படல.
Thank you sir, thank you so much.
Okay, and these three people and of course ஒரு டைரக்டராக எங்கள் டைரக்டர் எனக்கு சொன்னது வந்து என்னென்னா, ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து குழந்த மாதிரி பார்த்துக்கணும், அவங்கள நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, அவங்கள புஷ் பண்ணக்கூடாது, ஏன்னா அவங்க முகம் தான் திரையில் வருது அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம ஜோக்ஸ் அப்பார்ட் சிவா சார் சொன்னார், சார் ட்ரெயின் கலர் மாறிடுச்சுன்னு. ஆக்சுவலாக ட்ரெயின் கலர் மாறல. நான் I don't want hurt Siva sir, ஏன்னா பையனை பையனை தேடணும், அவர் கீழே குனிஞ்சு ட்ரெயினுக்கு அடியில் தேடிட்டு இருந்தார். சார் அது கலகலப்பில் ஸ்கூட்டரில் அடியில் தேடலாம், ஆனால் இந்த படத்தில் தேடினா பையனுக்கு ஏதோ ஆயிடும் ஆகிடும் அப்படின்னு அப்படிங்கிற அர்த்தம். பட் முதல் நாள் ஷூட்டு அதை இல்லை இல்லை சார் இல்லை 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 it's not about right or wrong sir.
இல்லை இல்லை எனக்கே எனக்கே அது லேட்டாக தான் புரிஞ்சுது. என்னென்னா ட்ரெயின் கலரில் நான் பண்ணது தான் தப்பு. அதை
அது ஒரு ஹியூமராக பண்ணார். பட் நான் அது போய் நேராக பர்சனலாக இல்லை சார்னு சொல்கிறதுக்கு பதிலாக என்னோடய ஸ்டைல் எப்போதுமே நான் வந்து தவறை வந்து ட்ரெயின் மேலே, இல்லை கேமராமேன் மேலே, இல்லை காற்று மேலே, இல்லை லைட்டு மேலே, இப்படி தான். ஆக்சுவலாக இங்கே இருக்க எல்லா டேரக்டரும் கிளாப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டெக்னிக் நம்ம எல்லாருமே அது ஃபாலோ பண்ணுறோம். அது சூப்பர் ஸ்டார் நடித்தாலும் சரி, அகில உலக சூப்பர் ஸ்டார் நடித்தாலும் சரி, the technique of directors to tell lies to make them comfortable and easy, அதுதான் ஒரு டைரக்டருடைய வேலை. And because we love our artist, ஏன்னா அவங்களுடைய சிறு மனம் கோணாலும் அது வந்து நமக்கு அந்த நாள் வீணாயிடும், அந்த ஷாட் வீணாயிடும். And Grace is very dedicated. தொண்ணூறு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு, அதை கிரேஸ் இருபத்தி நாலு நாள் தான் நடித்தாங்க. கிரேஸ் தொண்ணூறு நாள் நடிக்கல. படத்தில் தொண்ணூறு நாள் வேலை பார்த்தது வந்து Anbu. And Grace was acting twenty three days, but she did it well best. என்ன பிரச்சனைனா, கிரேஸ் வந்து என்கிட்ட சொல்லவே இல்லை இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு. சொல்லியிருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஆஸ்துமா வந்துருச்சுங்கிறது எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சு ஒரு மாதம் கழிச்சு தான் தெரியும். ஸோ அப்போ நான் என்ன பண்ண முடியும்? கேட்க தான் முடியும் இல்லையா? அண்ட் முதுகில் ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா ஆறு மாதம் கழிச்சு டிஸ்க் பல்ஜுனா அந்த சத்தத்தில் பல்ஜு வந்துச்சா, கேரளாவில் போய் பல்ஜு வந்துச்சுன்னா எனக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எந்த பல்ஜு எங்கேருந்து வந்துச்சுன்னு எப்படி புரிஞ்சுக்கிறது? So it's not that இது ஆர்டிஸ்ட் சொன்னால் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா சிவா சாருக்கு வந்து ஒரு நாள் வயிற்று வலி, அதுக்கான ஒரு ஷூட் நிறுத்திட்டேன் நான். ஒரு வயிற்று வலிக்கே ஒரு நாள் நிறுத்தினா ஒரு முதுகு வலிக்கு ரெண்டு நாள் நிறுத்த மாட்டோமா என்ன? இல்லை, இந்த ஷூட் ஏன் தொண்ணூறு நாள்னா நிறைய நாள், கிட்டத்தட்ட எட்டு நாள் ஷூட்டே பண்ணாமல் நின்றுருக்கு. ஸோ ஒரு டைரக்டராக ஒரு ப்ரொடியூசராக இந்த படத்தில் தொ இவங்க ஆக்சுவலாக பட்ஜெட்டை தாண்டி ரொம்ப போயாச்சு. ஆக்சுவல் ஷெடியூல் வந்து அறுபத்தெட்டு நாள், ஆனால் இந்த படம் நம்ம தொண்ணூறு நாள் பண்ணோம்.
இல்லை, ஆஸ் எ ப்ரொடியூசராக உங்களை பற்றி ஒரு சின்ன I'm not one ten seconds தான்.
because நம்ம இந்த படம் நல்லா வரணுங்கிற.
இப்போ இங்கே சன்ஃப்ளவர் பார்க்குறீங்கல்ல, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த சன்ஃப்ளவர். நான் அப்போ அவர்கிட்ட, அவர் எவ்வளோ பெரிய டேரக்டர், நான் அவருக்கு போய் ஒரு சஜஷன் சொல்கிறேன். சார், நம்ம அந்த சன்ஃப்ளவர் எடுக்கிறது வந்து இந்த ஈசிஆர்லேயே ஒரு டூ கிரவுண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு சிஜிலலாம் பண்ணிக்கலாமே சார் அப்படின்னாரு. அப்படியே என்னை பார்த்தார் ராம் சார். அவர் மைண்டில் என்ன ஓடிச்சுன்னு தெரியல, இவெல்லாம் நமக்கு ஐடியா சொல்கிறான்ற மாதிரி ஓடிச்சா, இல்லை இதெல்லாம் நம்ம கேட்குறோமே அப்படின்ற மாதிரி ஓடிச்சான்னு தெரியல. ஆக்சுவலாக ஒரு ஃபஸ்ட் காப்பி பண்ணுற டைரக்டர் ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே அதை கம்மியாக பண்ணணும் தான் நினைப்பாங்க. அவர் என்ன பண்ணார்னா, மைசூர்லேருந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி அங்கே ரெண்டு கிரவுண்டில் வந்து சன்ஃப்ளவர் இருக்குது, அங்கே போய் ஷூட் பண்ணுவோம் அப்படின்னு. இது எது இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு டைரக்டர் நம்ம எடுக்க வந்ததை எப்பவுமே காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் எடுக்கணும்னு நினச்சி அதுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு director, please give big hand. இது மாதிரி டெடிகேஷன், இது மாதிரி லவ் ஃபார் சினிமா வந்து ரொம்ப முக்கியம்.
அண்ட் ஆனந்தி, இப்போ தனஞ்சயன் சார்லேருந்து எல்லோரும் சொன்னாங்க அவங்க இவங்க படத்தில் அஞ்சலி இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் கற்றது தமிழ் அடிப்பட்ட கதையை எங்கேயுமே சொல்ல. And that was a brutal accident, அந்த மகாராஷ்டிராவில் விழுந்தது சைக்கிள் இருந்து. அது மட்டும் இல்லை, நான் அவங்கள அறிமுகப்படுத்தினேங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக என்னுடைய எல்லா இக்கட்டான தருணங்களையும், இப்போது தரமணியில் வந்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணோம், ஜேஎஸ்கே சார் வந்து ஒரு பிஸ்னஸ்க்கு யாராவது வேணுங்கிறப்ப நான் ஒரு ஃபோன் கால் தான் பண்ணேன். ஆண்ட்ரியா ஹீரோயின் ஆனந்தி, இதில் வந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வரலாம், சௌமியான ஒரு கேரக்டர் பேர், நீங்கள் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். கேட்ட அடுத்த செகண்ட் எஸ் சொன்னாங்க. அதுக்கடுத்தது பேரன்பு, அதில் திரும்பவும் ஒரு ஆன்டகனிஸ்ட், ஒரு ரெகுலராக ஒரு ஹீரோயின் பண்ண விரும்பாத ஒரு கதாபாத்திரம். நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு இதில் சார் நீங்கள் என்ன சொன்னாலும் சொல்கிறேன். நான் ஏழு கடல் ஏழு மலை, நான் கொச்சியில் இருக்கேன், படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. அன்னைக்கு காலையில் பேப்பரில் ஒரு நியூஸ் வருது, இந்த படத்தில் ஹீரோயினே இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ சுரேஷ் காமாட்சி சார் சொன்னார், இந்த மாதிரி ஹீரோயின் இல்லைன்னு நியூஸ் வந்திருக்கு, ஈவினிங் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம ஹீரோயின் யாருன்னு சொல்லலைன்னா ஒரு வேளை இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா ஒரு வேளை என்னால் நான் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கேன், பணமே வாங்க முடியாமல் போனாலும் போயிடும் அப்படின்னாரு. அப்போ நான் இவங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணேன், இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறேன், அந்த படத்தில் நீங்கள் நடிப்பீங்களான்னு தெரியாது, அந்த கேரக்டர் ஒரு வேளை நான் உங்களுக்கு கொடுத்தாலும் கொடுப்பேன், கொடுக்காலும் போனாலும் போவேன், நான் உங்கள் பேர் போட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டேன். போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்படி தான் ஏழு கடல் ஏழு மலையில் Anandhi has come into that film. இந்த படத்தில் அதே தான், ஹாட் ஸ்டார் வந்து நான் முத முதல்ல கிரேஸ் ஆண்டனி தான் நடிச்சாகணும்னு பிடிவாதமாக இருந்தப்போ they said she is not a heroine material. அப்போ நான் ஒரு ப்ரொமோ கட் பண்ணி ட்ரெய்லர் கட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் ஆயிருக்குமா சார் அதை ஓகே பண்ணுறதுக்கு. அப்போ அவங்க ஒரு கண்டிஷன் சொன்னாங்க, அப்போ இந்த படத்தில் தமிழில் தெரிஞ்ச யாராவது ஒருத்தர் வேணும். அப்போ யார்கிட்ட கேட்க முடியும்? நான் திரும்பவும் அஞ்சு லிட்டர் தான் கேட்க முடியும். ஏன்னா ஹீரோயின் இல்லாமல், ஆனால் ஒரு ஹீரோயின் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க பண்ணால் எனக்கு அந்த ப்ராஜெக்ட் டிசைன் ஆகிறது கரெக்டாக இருக்கிறப்ப அகைன் I called, இந்த மாதிரி வனிதான்னு ஒரு கேரக்டர் ப்ளீஸ் வந்து பண்ணுங்கன்னு. இது மட்டும் இல்லை, ஆனந்தி வந்து அது என் மகனுக்கும் என் மகளுக்கும் ஒரு அக்கா மாதிரி, எங்கள் வீட்டினுடைய ஒரு பிள்ளை. ஸோ ஆனந்தி ஏன் என் கூட இருக்காங்கன்னா, she is from my family, எங்கள் வீடு. நாளைக்கு என் படத்தில் நடிக்கலைனாங்களும் she'll be in my set. So Anandhi, thanks you lot for that, and our whole family loves you. And Anbu, Mithul, இவன் வந்து இதே மாதிரி தான், இவன் ஆடிஷன் பண்ணி கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆச்சு. அண்ட் இவனுக்கு எல்லாமே தெரியும், நடிப்பு சூப்பராக வரும், ஆனால் ஓட தெரியாது. நடிப்பு சூப்பராக வரும், ஆனால் டான்ஸ் ஆட தெரியாது. நடிப்பு சூப்பராக வரும், வேபோர்டு ஓட தெரியாது. நடிப்பு சூப்பராக வரும், ஸ்விம்மிங் தெரியாது. ஸோ இவனுக்கு முதல்ல நாங்கள் ஒரு மூணு மாதம் ஸ்விம்மிங், ஓடுறது, நடக்கிறது, டான்ஸ், இது மட்டும் கற்றுக்கிட்டான். அதுக்கப்புறம் தான் ஷூட் போனோம். அண்ட் இவனை சொல்லணுன்னா இவங்க அப்பா சார், டாடா சார் எங்கே இருக்கீங்க?
Please come to the stage. இந்த படத்தில் இருக்கக்கூடிய அப்பா எங்கேயாவது இருப்பாங்களான்னு கேட்டாங்க. அவர் தான் அந்த அப்பா. இவன் பிறந்ததுலேருந்து ஆல்மோஸ்ட் அவர் விட்டுட்டு பார்த்துட்டு இருந்த மெயின் வேலையை விட்டுட்டு ஒரு சின்ன வேலை பண்ணிட்டு இவன் கூடயே இருக்கணும் அப்படின்ட்டு இருந்தார், இருக்கிறார். நான் கேட்டேன், ஏன் சார் அவன் அவனை கைட் பண்ணுறதுக்கு அவனை வழி நடத்துவானா? அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், இல்லை சார் அவன் வளரக்கூடிய ஒவ்வொரு நொடியும் அழகாக இருக்குது, அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு பதினாலு வயசுல எப்படி அவன் பெரிய பையன் ஆயிடுவான், அது வரைக்கும் I want to spend, என்னால் மேக்ஸிமம் அவன் கூட ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தன்னுடைய ப்ரொஃபஷனல்லேருந்து வெளியில் வந்து சின்னதாக ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தஞ்சு நாளில் இவன் என்னைக்காவது இவனுக்கு வேலை, இவன் ஏதாவது லீவ் விட்டா போய் பர்சனலாக வேலை பார்த்துக்குவார். அப்படி இவனோடய இருக்கக்கூடிய இந்த அப்பா தான் பறந்து போவின் அப்பாவும் கூட. Thank you sir. And Aju sir, thank you. நான் வந்து நிவின் சார்கிட்ட வந்து கேட்டேன், அந்த மாதிரி நிவின் சார் இந்த கதை தெரியும். அண்ட் நிவின் சார் என்ன சொன்ன, அஜு பண்ணால் கரெக்டாக இருக்கும். நான் சொன்னேன், அவர் பண்ணுவாரா சார் அந்த கேரக்டர்னு கேட்டேன். ஏன்னா it was a very small role. எப்படி அப்போ நிவின் நான் கேட்குறேன்னு கேட்டார். கேட்டப்போ நீங்கள் சொன்னீங்க சார் ஒரு ஷார்ட்டாக இருந்தாலும் நான் வந்து நடிக்கிறேன்னு. Thanks, நீங்கள் மேலே வச்ச நம்பிக்கைக்கு. உங்களுடைய நூற்றி இருபதாவது படத்தில் ஒரு ஷார்ட்டில் நடித்தாலும் போதும், நீங்கள் கொடுத்த அந்த கான்ஃபிடன்ஸுக்கு ரொம்ப நன்றி sir. And Vijay Yesudas sir, எங்களுக்கு வந்து ஒரு பணக்கார அப்பா தேவைப்பட்டார். அந்த பணக்கார அப்பாவுக்கு கொஞ்சம் டான்ஸ் ஆடவும் தெரியணும். And you should look very classic, rich, very cool கையாகவும் இருக்கணும். அப்போ ஒரு நாள் இன்ஸ்டாகிராமில் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு ரொம்ப அழகாக இருந்தீங்க, தாடிலாம் இன்னும் அழகாக இருந்துச்சு. அப்போ நான் பிரதீப் சார்கிட்ட சொன்னேன், சார் இவர் கரெக்டாக இருப்பார்னு நினைக்கிறேன்னா பிரதீப் சார் இமீடியட்டாக கேளுங்கன்னாரு. அப்படி தான் you came in. And நீங்கள் எங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு நீங்கள் உங்களுடைய பிஸி ஷெடியூல்லேயே அந்த அஞ்சு நாள் அண்ட் நீங்கள் ரெக்கமெண்ட் தியாவை ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. And Maina, she is assistant director. அவங்க நிஜ பேர் வேணி, பெபிள்ஸ் படத்தினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர். அப்படி தான் எனக்கு தெரியும். வினோத் தான் அறிமுகப்படுத்தினா. அப்போ நான் கேட்டேன், நீ படம் பண்ணல நடிக்க வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அப்போ அந்த மைனாவை பார்த்தப்போ நான் நினச்சேன், இவ எப்படி நடிகாக போகிறான்னு சொல்லி இந்த க இந்த கதை எழுதுகிறப்ப நான் மைனாக்காகவே வேணிக்காகவே எழுதின கேரக்டர் தான் Maina. And Maina, you did a great job, thank you. And Santhosh, Yuvan அண்ணா தான் அந்த படத்தோட music. As usual Madan sir, நீங்களும் மேலே தான் வந்து நிற்கணும் சார், நான் இப்போ தான் உங்களை பார்த்தேன். யுவன் தான் music and we paid him everything, அட்வான்ஸ்லாம் பண்ணோம். பட் இந்த படத்தில் வந்து திடீர்னு மதன் சார் வந்து இவ்வளோ பாடல்கள் வைக்கலான்னு சொல்கிறப்போ யுவன் துபாயில் இருந்தார். எங்களுக்கு ஃபெஸ்டிவலுக்கு டைம் ஆயிடுச்சு. அப்போ பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தார் யுவன். அப்போ யுவன் அண்ணன்ட்ட என்னென்ன பண்ணலான்னு கேட்டேன். அப்போ யுவன் அண்ணா என்ன சொன்னார், நான் பிஜிஎம் பண்ணுறேன்னா இந்த தடவை பாட்டு மட்டும் நீங்கள் யாராவது வச்சு பண்ணுங்கனாரு. அப்போ ஆபத் பாந்தவனாக என்னுடைய உதவி இயக்குநர்கள் கண்டுபிடித்து கொண்டு வந்த அந்த பொன்முட்டையிடும் வாத்து தான் சந்தோஷ் தயாநிதி. அண்ட் சந்தோஷ், உங்களுக்கு தெரியாது நீங்கள் எவ்வளோ பெரிய உதவி எனக்கு செஞ்சுருக்கீங்கன்னு. என் கேரியரில் இந்த படம் வந்து like it was reaching the deadline. I was having a lot of pressure, stress. நான் உங்களை நேர்லையும் கூட பார்க்கல. அந்த பத்தொம்போது பாட்டு போடுற வரைக்கும் அவன் நேரில் பார்க்கவே இல்லை, எனக்கு டைமே இல்லை. மதன் லிரிக் எழுதி கொடுப்பாரு, என் அசிஸ்டன்ட் அவர் இடத்துக்கு எடுத்துகிட்டு போவார், அங்கேருந்து அவர் டியூன் போட்டு பாட்டாக எங்களுக்கு அனுப்புவார். இப்படி நான்கு நாட்களில் வேக வேகமாக நாங்கள் பண்ணோம். அன்றைக்கி நீங்கள் நான் உங்கள்கிட்ட என்னோடய அசிஸ்டன்ஸ் என்ன சொல்ல சொன்னேன்னா, ஒரு வேளை நான் யுவன் சாருக்கு டைம் ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா அந்த பத்தொம்போது பாட்டையும் நான் யூஸ் பண்ண மாட்டேன், திரும்ப யுவன் சார் தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இப்போ அவர் செய்கிற உதவிக்கு கண்டிப்பாக என்னைக்காவது நாள் ஈடு செய்வேன், ஒர்க் பண்ணலைனாலும் பரவாயில்லையான்னு கேளுங்கன்னு சொல்லி அனுப்பினேன். அப்போ சந்தோஷ் வந்து எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் போட்டார், சார் நீங்கள் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இதை நான் என்னோட என்ன சொல்கிறது, நான் என்னை நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிறேன், இதை செய்கிறேன்னு செஞ்சீங்க. Thank you Santhosh. And ஆக்சுவலாக நீங்கள் அன்றைக்கி போட்ட அந்த வாய்ஸில் தான், இல்லைன்னா நான் எப்படியாவது யுவன்ட்ட போய் கேட்டிருப்பேன். பட் எனக்கு ரொம்ப கில்ட்டி ஆச்சு, ஒருத்தர் இவ்வளோ வேலை பார்த்ததுக்கப்புறம் I should not go back. ஏன்னா யுவன் அண்ணாவும் சொல்லிட்டாங்க. அண்ட் யுவன் வாஸ் வெரி என்ன சொல்கிறது கிரேஸ்ஃபுல். அவர் சொல்லுவார், Yuvan always says that you are my டைரக்டர்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட யுவன் ஓகே நீங்கள் ஒரு பாட்டு பண்ணுங்கன்னு சொல்லி he loved all the songs. Yuvan personally, அதுவும் அவர் பாடின அந்த கஷ்டம் வந்தால் என்ன, அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்கிட்ட சொன்னார் Santhosh. All the best you. அவரோட விஷஸ் என் மூலியமாக உங்களுக்கு. அண்ட் குமார் தங்கமீன்களில் ஆர்ட் அசிஸ்டன்ட் ஒரு சீன் நடிச்சிருப்பார். அப்புறம் I made him art director in Taramani. அதுக்கப்புறம் மாரிஸ் வச்சுட்டு வேலை பார்த்தாரு. அப்புறம் இந்த படத்தில் கூப்பிட்டு வந்து வேலை புக் பண்ணி கொடுத்தாரு. அண்ட் மதன் சார், ஆக்சுவலாக ஒரு ஒரு லிரிக் ரைட்டர் ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ளே எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ண முடியுங்கிறதுக்கு இந்த படம் ஒரு எக்ஸாம்பிள். ஆக்சுவலாக இப்படி ஒரு ஐடியா எனக்கு இல்லவே இல்லை, இப்படி பாட்டு வைக்கலான்னு சொல்லியோ இப்படி பாட்டு எழுதலான்னு சொல்லியோ. ஸோ மதன் சார் படம் பார்த்துட்டு இப்படி ஒரு இப்படி ஒரு என்ன சொல்கிறது முக்கியமான இந்த ஒரு விஷயத்தை இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்தார். அது இந்த படத்துடைய இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் சக்ஸஸ்க்கும் அந்த மெயின் ஸ்ட்ரீமாக இருப்பதற்கும் நீங்கள் கொடுத்த ஐடியா தான் sir. Thank you so much for giving me idea and collaborating with me. I respect you a lot. என்றைக்குமே நீங்கள் you never say what you, நீங்கள் என்ன பண்ணுறீங்க வெளியில் யார்ட்டையும் சொல்லவே மாட்டீங்க. இப்போ நான் சொல்லேன்னா நீங்கள் என்றைக்குமே இது வெளில சொல்லிக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். And thank you for that, for coming in to my script and helping me to take in to the mainstream audience, more audience. And then Pradeep sir, இவரை மீட் பண்ணதுக்கு காரணம் Naran. Where is Naran? Naran our friend, என்னோட ரை ரைட்டர், என்னோடய ஃப்ரெண்டு. அவர் வந்து விஜய் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ அவரை பார்க்க நான் போவேன். ஏன்னா அவருடைய வாரணாசின்னு ஒரு சிறுகதையை என்ன படமாக நடிக்கிறதுக்காக கேட்டார். அதுக்கப்புறம் நானே அதை டைரக்ட் பண்ண ரைட்ஸ் வாங்கினேன். போகிறப்ப பிரதீப் சாரை மீட் பண்ணேன். அப்போது எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவி ஆஃபீஸ், அப்போ ஹாட் ஸ்டார்லாம் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ படம் பண்ணுவோங்கிறதுக்காக இவர் என்கிட்ட பேசல, இவரும் என்கிட்ட படம் பண்ணுவாங்கிறது பேசல. It all started. அதுக்கப்புறம் ஹாட் ஸ்டார் ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு படம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டே இருந்தார். நான் வெவ்வேறு கதைகள் சொன்னேன். அதெல்லாம் அவர் ஓகேனாரு. பட் அது தள்ளிட்டே போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் புஷ் பண்ணி நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணியாகணும்னு என்னை கம்பல் பண்ணி இந்த படத்தை வந்து பண்ண வச்சார். அண்ட் இந்த படத்தை இந்த கதைக்கான பட்ஜெட்டில் பண்ணணும்னு விருப்பமும் பட்டார். அதனால தான் இந்த பறந்து போக நான் இந்த அளவுக்கு எடுக்க முடிஞ்சது, இதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்களை கொண்டு வர முடிஞ்சது. And Pradeep sir is not only kind of என்ன, இவர் தான் வாழையும் டிசைன் பண்ணார். அண்ட் டிடி போயிட்டாங்க நினைக்கிறேன். அவர் சொன்ன மாதிரி லைக் அவர் வந்து பல பேர்த்தினுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான திருப்பு முனைகள் இருந்திருக்காரு. He can what you say find out the talent and he can support people. எந்த கண்டிஷனும் இல்லாமல், எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் ஒரு மனிதனுடைய திறமையை அப்படி கூட இருந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் வெகு குறைவு. Thank you Pradeep sir, you came in my life in a right time. And இவர் இவரை பார்த்ததுக்கப்புறம் அது எப்படி நான் மதன் கார்கி சார் பார்த்து சொன்னோம், அதே மாதிரி இவரை பார்த்ததுக்கப்புறம் சில சேஞ்சஸ் இருந்துச்சு. ஏழு கடல் ஏழு மலை கிளைமேக்ஸை மாற்றி விட்டது இவர் தான்.
ஏன் சார் நெகட்டிவாக வைக்கணும், ஒரு பாசிட்டிவ் கிளைமாக்ஸ் தான் போய் ஆகணும், ஏன் அவன் இம்மார்ட்டலாக இருக்கக்கூடாது, ஏன் நீங்கள் ஒரு ஃபேண்டசிக்குள்ளே போகக்கூடாதுன்னு ஒரு சில சாதாரண கேள்விகளில் என் தாட் ப்ராசஸை மாற்றினார். And he said you should reach large ஆடியன்ஸ்னு சொல்லி, and he asked me to do a happy film. ஆக்சுவலாக நான் பிரதீப் சாருக்காக தான் இந்த படம் பண்ணேன். இவர் சொல்லிட்டே இருந்தார் நீங்கள் ஒரு ஹாப்பி ஃபிலிம் பண்ணணும்னு சொல்லி. ஸோ அவர் தான் இந்த ஜேனருக்குள்ளே என்னை புஷ் பண்ணார். அப்படி என்னை புஷ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி sir. And Ekambaram sir, and என்னோடய பையனோட ஃபுட்பால் கிரவுண்டில் ஒரு நாள் அவரை பார்த்தேன் நான். அவர் பையனும் ஃபுட்பால் விளாடுவான் அந்த இடத்துல. அப்போது என்ன சார் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். அந்த ஏழு கடல் ஏழுமலை கேமரா தேடிட்டு இருந்தோம். சரி வாங்க சார் ஒர்க் பண்ணுவோன்னு சொன்னோம். அப்படி தான் ஏகாம்பரம் சார் உள்ளுக்குள்ளே வந்தார். அண்ட் ஏழு கடல் ஏழுமலை டோட்டலாக வேறு, அவரை உருட்டி புரிஞ்சோம் நாங்கள். அண்ட் அதுக்கு நேர் எதிராக அவர் அவ்வளோ கஷ்டப்படுத்தினதுக்கு பறந்து போல அவர் கொஞ்சம் ஆசுவாசமாக மினிமலாக எடுக்கலான்னு கூப்பிட்டு போனேன். பட் அதுவுமே ஒரு டஃப் ஆகிடுச்சு தான். இல்லை இல்லை சார் என்ஜாய் பண்ணேங்க. ஆக்சுவலாக சிரிச்சுட்டே வேலை பார்த்தோம். And thank you Eka sir. And Siva சாரோடைய our national award winner makeup man சொல்லணும். சிவா சார் கூடயே அவர் இருப்பார். அண்ட் சிவா சாரினுடைய எல்லா குணநலன்கள், பிரதிபலன்கள், அவருடைய எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே விரல் அசைவில் வைத்திருக்கக்கூடிய பொத்தானா சார் அவர்.
கூடயே இருப்பார். எப்போ முக்கியமோ அப்போ இருக்க மாட்டார்.
அண்ட் thank you உங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு. அண்ட் மதி விஎஸ் அவர் தான் இந்த படத்தோட எடிட்டர். ஏழு கடல் ஏழு மலைக்கும் அவர் தான் எடிட்டர். அண்ட் அண்ட் கிட்டத்தட்ட ஒரு இந்த ரெண்டு படமும் நாங்கள் ஒரு நாலரை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இதை தாண்டி என்ன எங்கள் ஆஃபீஸ் தேடி வரக்கூடிய சில சில சின்ன படங்களுடைய சில எடிட்டிங் கரெக்ஷனையும் அவனை தான் பண்ண சொல்லுவேன் நான். And is my assistant and editor. ஏன்னா பேரன்பு வந்து லைக் கடைசி நிமிஷத்தில் நானே உட்காந்து அதை எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா என்னோடய எடிட்டர் அப்போ வந்து ஊரில் இல்லைங்கிறனால நானே எஃப்சிபி கற்றுட்டு நானும் கமலேஷ்னு ஒரு பையனும், கமலேஷ் இருக்கான். அந்த கமலேஷ் are you here? ஆக்சுவலாக கமலேஷ் நானும் தான் பேரன்புடைய ஃபைனல் கட் எடிட் பண்ணோம். எதுவுமே தெரியாமல் நான் வந்து யூடியூப்பில் போய் எஃப்சிபி என்னன்னு படிச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு சிஸ்டத்தை உட்காந்து ஆரம்பித்து முழு படத்தையும் பண்ணப்போ அப்போ செல்வம் வந்து செல்வத்தில் கேட்டேன், எனக்கு வந்து இந்த கடைசி கட்ட வேலைகள் செய்கிறதுக்கெலாம் ஆள் வேணும்னப்ப சரி பரியேறும் பெருமாளில் ஒரு எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துருந்த மதியம் என் ஆஃபீஸ்க்கு அனுப்புனான். அன்றைக்கி சாயங்காலம் வந்தான், இன்றைக்கி அவன் திரும்பி போகவே இல்லை, அங்கேயே இருக்கான். Thank you மதி. உனக்கும் உன்னோட ஒய்ஃபுக்கும் உன்னுடைய மாமனாருக்கும் உங்கள் அப்பா அம்மாவுக்கும் நீங்கள் எல்லாருமே, உங்கள் பாட்டி உங்கள் ஒய்ஃபோட பாட்டி தான் கேட்டு படம் வருமா வராதா அப்படின்னு என்னை மிரட்டிகிட்டே இருப்பாங்க. உங்கள் அந்த பாட்டிகிட்ட சொல்லுங்கள் படம் வருது, பறந்து போ, பாட்டியை தேட்டரில் கூட்டு போய் காட்டுங்க. Thank you Mathi. And July fourth வருது. And thank you Naran. ஆ அது எங்கே இருக்காருன்னு தான் பார்த்துட்டு அப்படியே. சந்தோஷ் மேடைக்கு வாங்க. இந்த பாட்டில் பத்தொம்போது பாடல் இருக்கலாம், இருபது பாடல் இருக்கலாம், என்ன பாடல் வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு ஆர்டிஸ்ட் இல்லாத படத்துக்கு, ஒரு கதாநாயகன் இல்லாத படத்துக்கு, அது ஒரு புது இசையமைப்பாளர், கிட்டத்தட்ட புது இசையமைப்பாளர் கொடுத்த பாடலுக்கு அந்த படத்தை வா பாடல்களை வாங்கி அதை எங்கள் கூட நின்று அதை ப்ரொமோட் பண்ணி இப்போ இவ்வளோ நேரம் கூட நிற்கிற சந்தோஷ். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லி என்னுடைய கிட்டத்தட்ட என்னுடைய மேனேஜர் மாதிரி போய் நிறைய பேர்த்த கொண்டு வந்து படம் கா போட்டு காட்டினீங்க. ரொம்ப thanks Santhosh. சந்தோஷ்க்கு மட்டும் இல்லை, மணி, And whole Think Music team, thanks a lot. And Mari Selvaraj thanks சொல்ல வேண்டியதில்லைன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ரன் அண்ட் நான் வந்து மீரா கதிரவனுக்கும் அரவிந்துக்கும் நன்றி சொல்லணும். இந்த இதுக்கான எல்லாத்தையும் அவங்க தான் கூப்பிட்டாங்க. And I want to talk Pradeep sir.